நான் முதல் முதல்ல டேனில் பாலாஜி சார் வந்து இயக்குனர் பிரசாத் பிரபாகர் சார் அவர்கள் வந்து டேனில் பாலாஜி சார் வீட்டுக்கு போய் அவங்கள வந்து பார்த்து இந்த ஃபிலிமுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணி இது பண்ணப்போ அப்போ தான் வந்து என்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ஸோ நான் வந்து அவருக்கு அஸ் அ பார்ட் ஆஃப் த மூவி மேக்கிங் அவருக்கு நன்றி சொல்கிறதுக்காக சார் எங்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு நீங்கள் சம்மதிச்சதுக்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி அப்படின்னு அந்த நன்றி சொல்கிறதுக்காக வீடியோ காலில் வந்துட்டு அவரை அவரை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் தான் எனக்கு கிடைச்சிது வீடியோ காலில் சந்தோ உங்களை நீங்கள் பாடுறீங்க உங்களை பார்த்துருக்கேன் நான் எனக்கு ரொம்ப உங்கள் பாட்டெலாம் நான் நிறைய கேட்டிருக்கேன் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் சரி இவ்வளோ பாடுறீங்க நான் கேட்குற பாட்டு உங்களால் பாட முடியுமா அப்படின்னாரு சார் கண்டிப்பாக சொல்லுங்கள் சார் தெரிஞ்சா கண்டிப்பாக இப்போவே பாடுறேன் சார் அப்படின்னா அவர் முதல்ல என்கிட்ட கேட்டது நம்ம தண்ணீர் தண்ணீர் படத்தில் வர எம்எஸ்சி சார் அவர்கள் இசையமைத்த சுசிலாமா அவர்கள் பாடிய கண்ணான பூமகனே கண்ணுரங்கு சூரியனே அப்படிங்கிற பாட்டு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார் ஆக்சுவலா அந்த பாட்டு வந்து நான் நிறைய கேட்டு வளர்ந்துருக்கேன் ஆனா பாட்டு வந்து எனக்கு பாடம் இல்லை பாடுறதுக்கு எனக்கு பாடம் இல்லை நான் சொன்னேன் சார் மன்னிக்கணும் நீங்க ரொம்ப ஒரு அழகான பாட்டு கேட்டிருக்கீங்க ஆனா வந்து இந்த பாட்டை நான் கத்துக்கிட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து நேர்லயே வந்து உங்களுக்கு நான் பாடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இந்த பாட்டை ஒரு சில காரணங்களுக்காக நான் அந்த பாட்டை இப்ப பாட விரும்புறேன் ஏன்னா அந்த பாடல் வரிகள் என்ன சொல்றதுன்னா இன்னைக்கு இருக்கிற தேதிக்கு அந்த மறைந்த அந்த ஆத்மாவுக்கு அது ரொம்பவே வந்து பொருந்தும் அதனால வந்து வித் யுவர் பெர்மிஷன் அந்த பாடலை ஜஸ்ட் நான் மாத்திரம் தான் பாட நோ இன்ஸ்ட்ருமெண்ட் நத்திங் பாடலாமா கேக்குறீங்களா ஐபேட் கொடுத்தோம் a 랑 u d வாழ்க்கையில் வந்து ஒரு சிங்கருக்கு வந்து பாடகர்களுக்கு வந்து இன்னும் நான் வந்து இந்த தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு பொண்ணு எனக்கு எம்எஸ்சி சாருடைய பாடல்களோ இளையராஜா சார் அவர்களுடைய பாடல்களோ ஜி ராமநாதன் அவர்கள் இருந்து ஏஆர் ரகுமான் சார் அனிருத் சார் எல்லாருமே வந்து இதெல்லாம் வந்து இட்ஸ் அ பார்ட் ஆஃப் கல்ச்சர் நம்ம அந்த மண்ணுடைய மனம்னு சொல்லுவாங்கல்ல அது மாதிரி வளர்ந்த ஒரு பொண்ணு தான் நான் எனக்கு பல பாடல்கள் எனக்கு மெமரிஸ் சில பாடல்கள் முக்கியமாக வந்து எஸ்பிபி சார் மறைவுக்கு அப்புறம் எனக்கு வந்து பல பாடல்கள் கேட்குறதுக்கே ஒரு மாதிரி பயமா இருந்தது எந்த பாடல்லாம் வந்து தூங்கும் போதும் நடக்கும் போதும் உட்காரும் போதும் வண்டி ஓட்டும் போதும் பிள்ளைகளோட விளையாடும் போதும் குடும்பத்தில் இருக்கும்போது கேட்டு கேட்டு நான் வளர்ந்த பாடல்கள் ஒரு சில பேருடைய மறைவுக்கு அப்புறம் வந்து அந்த பாடல்களை கேட்க முடியாமல் ஏன்னா சிங்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நாஸ்ட்ராஜிக் மூமெண்ட்ஸ் அதில் அழகான மெமரிஸ் இருக்குது ரொம்ப துக்கமான மெமரிஸ் இருக்கு இந்த ஒரு மெமரிய இந்த பாடலை நான் எப்படி அழகான ஒரு பாடல சேர்க்கிறதா இல்ல துக்கமான மெமரியில சேர்க்கிறதான்னு எனக்கு தெரியல எனிவேஸ் எனக்கு வந்து இவருடைய மறைவு எனி ஆர்டிஸ்ட் ஃபார் தட் எனி ஒரு நல்ல ஒரு கலைஞர் மன மக்களுடைய மனதுல இடம்பெற்ற கலைஞர்கள் அவங்க வில்லனா நடிக்கிறாங்க ஹீரோங்கா நடிக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை துறையில எப்படி அவங்களுடைய நடிப்பை நடிச்சிருக்காங்க அவங்களுடைய தொழிலை எப்படி நல்லா பண்ணியிருக்காங்க அது பாடகராக இருக்கட்டும் நடிகராக இருக்கட்டும் இயக்குனராக இருக்கட்டும் பாடல் ஆசிரியராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அந்த மாதிரி மக்கள் மனசில் இடம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் டேனியல் பாலாஜி சார் எனக்கு ஆக்சுவலாக அவர் அவர்கிட்ட வந்துட்டு அந்த வீடியோ கால்ல நான் பேசினப்ப கூட அவர் ரொம்ப ஜாஸ்தி சிரிக்கல அவர் ரொம்ப கம்மி தான் எனக்கு சிரிச்சது இன்ஃபேக்ட் அவருடைய போட்டோ வந்துட்டு கேட்டது கூட அவர் சிரிச்சு இவ்வளோ அருமையாக முழுசாக நல்லா சிரித்த ஒரு ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க குடும்பத்தினர்கிட்டருந்து கேட்டு நாங்கள் வாங்கினோம் ரொம்ப ஒரு காமான ஒரு பர்சன் ஷோபனா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆனால் பார்த்தா டெரராக இருக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட வந்து எனக்கு அவர்கிட்ட பேசலாமா வேண்டாமா சார் காஃபி சாப்பிட்றீங்களா சார் டீ எதாவது சாப்பிட்றீங்களா சாப்பாடு எப்படி இருந்தது எதாது குறைகள் இருக்கா எதா தேவையா எல்லாம் கேட்குறதுனா கூட எனக்கு ஒரு பயம் ஆனாலும் பேசுவேன் தைரியமாக போய் பேசுவேன் வேண்டாம் வேண்டாம் தேங்க்யூ இப்படிதான் சொல்லுவார் இது இந்த ஷெல்லுக்கு உள்ள வந்துட்டு வேற ஒரு பாலாஜி சார் ஒருத்தர் இருக்கார் இந்த ஷெல்லுக்கு வெளியில இருக்கிறது டேனியல் பாலாஜி அவர்கள் அந்த உள்ள இருக்கிறது பாலாஜி சார் அவர்கள் ரொம்ப ஒரு கான்ட்ராஸ்டிங் பர்சனாலிட்டின்னு தான் நான் சொல்லுவேன் படத்துல ஒரு ஒரு நடிகரை பார்க்கறதுக்கும் நிஜ வாழ்க்கையில அவங்களுடைய யதார்த்த வாழ்க்கையில அவங்கள பாக்கிறதுக்கும் ஒரு நிறைய வித்தியாசங்கள் அவர் இவ்வளவு தூரம் ஆன்மீகத்துல சிறந்து இருப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தேடுதல் இருக்கும் அவருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அது மாத்திரம் இல்லாம இந்த படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும் போது அதிகமா வந்து ஈஸ்வர் கிருஷ்ணாவுடையும் சாருகேஷ் அவர்களுடையும் அவர் அதிகமா பேசியிருக்காரு அது மாத்திரம் இல்லாம கூட அவர் கூட ரன்னிங் கேரக்டராக வந்துட்டு இருந்த பாபு அவர்களோடும் முத்து அவர்களோடும் அதிகமாக அவர் வந்துட்டு பேசியிருக்கிறாரு அப்பவே வந்து ஈஸ்வர் கிருஷ்ணா கிட்டக்க அவர் சொல்லியிருக்கிறாரு இதுதான் என்னுடைய கடைசி படமா இருக்கும் இதுக்கப்புறம் நான் பரிபூர்ணமா ஆன்மீக வழியில தான் போறேன் போறதா இருக்கேன் இதுல என்னன்னா மனுஷன் எவ்வளவு சம்பாதிச்ச காசும் வந்து ஒரு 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 அருமையான ஒரு கோயிலை வந்துட்டு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காரு அவர் வந்து பயங்கரமாலாம் ட்ரெஸ் போட்டுலாம் நாங்கள் வந்து பெருசாக ஆடம்பரமாக ட்ரெஸ் ட்ரெஸ் பண்ணி நான் பார்த்தது கிடையாது அட்லீஸ்ட் இந்த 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 ஆர்பிஎம்மோட ஜேர்னியில் அட்லீஸ்ட் நான் சொல்லணும்னா சாதாரணமாக ஒரு வேஸ்ட் வீட்டில் இருக்கும் சாதாரணமாக ஒரு வேஸ்ட்டு கட்டிட்டு தான் ஒரு பனியில் போட்டுட்டு தான் அவர் இருந்திருக்கார் தட்ஸ் திங் அண்ட் முக்கியமாக இந்த இந்த டைரக்டர் பிரசாத் பிரபாகர் சார் அவர்களோட பாலாஜி சாருக்கு நாங்கள் செட்டிலேயே சொல்லிப்போம் பிரசாத் சாரெல்லாம் நாங்கள் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சோம் பிரசாத் சார் வந்து எதாவது சீன் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கொள்றதுக்கு எதாவது வந்தாங்க ஷபா வந்துட்டிங்களா சொல்லுங்க இப்படிதான் ஸோ அந்த சபாங்கிறது நாங்கள் சொல்லி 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 எங்களுக்கு இதெல்லாம் பயங்கரமான ஒரு ஹாண்டிங்கான மெமரிஸ் ஆகிடுச்சு அந்த ஹியூமராக இருந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஹாண்டிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு ரத்தோல் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் தான் அவர் ஆவடியில் வந்து கட்டியிருக்கிற கோவில் ரொம்ப அழகான கோவில் உங்களுக்கு கோயில் போற பழத்தை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு தடவை போய் விசிட் பண்ணுங்க இவரை பத்தி நான் ரெண்டே விஷயம் பத்திரம் தான் நான் சொல்லணும் நான் சின்ன வயசுல சில படங்கள் நடிச்சேன் அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அதிகமா ஒண்ணும் படங்கள்ல நான் நடிக்கல சொல்ல போனா பாட்டு மேல் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருந்து படம் வந்து அந்த அளவுக்கு நடிக்கல நான் இந்த படம் நடிக்கும் போது எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் ஏதோ ஒரு சில படங்கள் நடிச்சேங்கிற எந்த ஒரு அனுபவம் ஒரு கான்பிடன்ஸ் எதுவுமே எனக்கு கிடையாது நான் ஃபர்ஸ்ட் டே செட்டுக்கு வரும்போது டேரக்டா பாலாஜி சார்கிட்ட ஒன்னே ஒன்று சார் உங்கள்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்கணும் என்ன மேடம் சொல்லுங்கள் சார் நீங்கள் நடிக்கும்போது நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்கிறத பார்க்குறதுக்கு எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு கேட்டேன் அதென்னைக்கு நீங்கள் பார்க்கணும் இல்லை சார் நான் வந்து நீங்கள் தான் ஏற்கனவே நடிச்சிருக்கீங்களே சார் இல்லை சார் அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க உங்கள் உங்கள் முன்னாடி அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கெலாம் எனக்கு எந்த தகுதி இல்லை நான் கற்றுக்குறேன் என்ன ஒரு ஸ்டூடெண்டாக நினச்சி ஜஸ்ட் அட்லீஸ்ட் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதை எனக்கு பார்க்கறதுக்கு அனுமதி கொடுங்க சரி பாருங்கள் ஸோ பல ஷார்ட்ஸ் வந்து அவர் எப்படி ஒர்க் பண்ணார் எப்படி ஏன்னா ஸ்கிரீனில் ஒரு நடிகருடைய பிரசன்ஸ் அந்த பர்ஃபாமன்ஸை பார்க்குறது ஒரு விஷயம் சாதாரணமாக இருப்பார் ஆனால் அந்த ஆக்ஷன் சொன்னதுக்கப்புறம் அவருடைய கண் அவருடைய பாடி லாங்குவேஜ் அந்த கேரக்டருக்குள்ளே அப்படியே வந்துடுறாரு இது ஒன்று ரெண்டாவது நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் இந்த படத்தில் ஈஸ்வர் கிருஷ்ணா அவர்களும் இங்கே இருக்கிற தயா பிரசாத் பிரபாகர் அந்த அவங்களுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து டெபியூ ஃபிலிம் முதல் முதலாக இவங்க வந்து ஒரு ஒரு அவங்க நடிக்கிறாங்க இவங்க கிட்ட எப்படி அப்ரோச் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் தயா பிரசாத் அவர்களோட வந்து காம்பினேஷன் பாலாஜி சார் இருந்தது அண்ட் ஈஸ்வரோட ஈஸ்வரும் ஈஸ்வரும் இதே தான் வந்து நடிக்கும்போது ஃபர்ஸ்ட் டே வந்து ஈஸ்வர் நடிக்கும் போதே வந்து டென்ஷன் பயங்கர ஒரு ஒரு படபடப்பு ஈஸ்வர் என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாரோ கத்துட்டு வந்தாரோட்டா அங்க மறந்தாச்சு அப்போ இவர் ஒரே வார்த்தை சொன்னார் தம்பி நடிக்கும் போது பயப்படக்கூடாது இன்னொன்று நீங்கள் போது நான் டேனியல் பாலாஜி கிடையாது நான் ஒரு சாதாரண இந்த கேரக்டருக்கு உள்ள ஒரு மனுஷன் அந்த கேரக்டரை மாத்திரம் நீ பார்த்தா போதும் உன்னுடைய வேலையை நீ காணும் கான்ஃபிடெண்ட்டாக தைரியமாக நீ பண்ணு அப்படின்னு ஒரு டெபியூ நியூ கமருக்கு அவர் கொடுத்த உற்சாகம் அது எனக்கும் ஒரு படிப்பணையாக இருந்தது தயா பிரசாத்துக்கு வந்துட்டு அவங்க நடிக்கும்போது பல ஷார்ட்ஸில் வந்து இது இப்படி தான் இருக்கணும் ஃப்ரேம் இப்படி தான் பார்க்கணும் கண் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அவர் வந்துட்டு சொல்லிக் கொடுத்தார் இதெல்லாம் வந்து இதெல்லாம் பல பல பெரிய நடிகர்கள் வந்துட்டு ரொம்ப கற்று தேர்ந்தவர்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க ஆனால் இது சில பேர் வந்துட்டு நான் இதுக்கு இது தலை அவங்க எப்படின்னா அவங்க ஃபிலிம் அவங்க நடிக்கிறாங்க எப்படின்னா போட்டோம் சில பேர் இருக்காங்க ஆனால் அந்த ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இப்போ ஈஸ்வர் கிருஷ்ணாக்கும் சரி தயாக்கும் சரி அவங்க இந்த படத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னு ஒரு பேர் வரணும் அது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டேனியல் பாலாஜி சார்க்கு போகும் தான் சொல்வேன் ஃபிப்டி பர்சென்ட் டேரக்டர் அவருக்கு போகும் ஸோ இந்த விஷயங்கள் ஷேர் அதுவும் இந்த படம் வந்துட்டு சஸ்பென்ஸ் த்ரில்லர் டேனியல் பாலாஜி சாருக்கு வந்து உங்களுக்கு எவ்வளவு தூரம் தெரியும் தெரியல லேஸ்ல ஒரு ஸ்கிரிப்ட் அவர் ஒத்துக்க மாட்டார் லேஸ்ல ஒரு ஸ்கிரிப்டை கன்வீன்ஸே பண்ண முடியாது அதுவும் இல்லாம இந்த கிரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி லாஜிக் இருக்கணும் ஒவ்வொரு சீனுக்கும் அந்த கதை மூவ் ஆகிற விதங்கள் எல்லாத்துக்குமே அந்த லாஜிக் இருக்கணும் அதுல பிரசாத் பிரபாகர் சார் வந்து ரொம்ப அழகா கதையை விவரிச்சு அவருடைய கதாபாத்திரத்தினுடைய தன்மை என்ன ஏது ரொம்ப கரெக்டான கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க் கரெக்டா கொடுத்து அதுக்கப்புறம் தான் பல மீட்டிங்களுக்கு அப்புறம் தான் வந்து பாலாஜி சார் வந்து இந்த படத்தை வந்துட்டு நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு அந்த மாதிரி ஒரு ஒரு பரிபூர்ண உழைப்பு ஆர்பிஎம் டீம் எல்லாருமே இதுல ஒர்க் பண்ணியிருக்கிற ஆர்டிஸ்டும் சரி இதுல ஒர்க் பண்ணிருக்கிற டெக்னீஷியன்ஸும் சரி ஒரு பரிபூர்ண உழைப்பு மூலமா வந்துட்டு உங்க எல்லாருடைய பேராதரவும் நல்ல குட் விஷும் எங்களுக்கு என்றைக்குமே இருக்கணும் இன்னும் மேலும் மேலும் உழைக்கிறதுக்கு எங்கள் டீம் நாங்கள் தயாரா இருப்போம் மேலும் மேலும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த படத்தில் ஒர்க் நடிச்சவங்க எல்லாருக்குமே இன்னும் வாழ்க்கை இன்னும் நல்லபடியாக உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசாரா வேண்டிக்கிறேன் அது மாத்திரம் இல்லாமல் இன்னைக்கு நாள் வந்து அவர் இறந்த நாளா இருக்கலாம் ஆனா இன்னைக்கு ரொம்ப விசேஷம் இன்னைக்கு சூரிய கிரகணம் நடந்துகிட்டு இருக்கு அது மாதிரி இல்லாமல் நிறைய கிரகங்களோட சேர்க்கை ரொம்ப நல்ல விஷயம் இந்த உலகத்துக்கே வந்து நிறைய நன்மை நடக்கக்கூடிய ஒரு தினமாக எல்லாரும் சொல்றாங்க அந்த ஆசிர்வாதம் எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே கிட்டட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த ஆர்பிஎம் டீம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்